ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? பதிமூன்றாவது வசனத்தை, மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படி பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய். இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதுமன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும். நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன். என்னை இந்த காவல் கிடங்கிலே வைக்கும்படிக்கு நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளையே. இந்த இடத்துல என்ன நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப அழகான ஒரு வசனம். யோசேப்பு இப்பொழுது சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறாரு. இந்த சிறைச்சாலைக்குள்ளே இருக்கும்போது சிறைச்சாலையில இருக்கிறவங்க சொப்பனம் பார்க்குறாங்க. அந்த சொப்பனத்திற்கு அழகான ஒரு விளக்கத்தை அவர் கொடுக்கிறாரு. அவர் விளக்கத்தை கொடுக்கிறது மட்டுமின்றி அந்த மனுஷனை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வாழ்வடைந்திருக்கும் போது, நீ ராஜாவுனுடைய சமூகத்துல இருக்கும்போது, தயவு செய்து இப்படி ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு நீ நினைச்சு, நான் இந்த இடத்துல வர்றதுக்கு எந்த தப்பும் பண்ணல, என்னை களவாய் கொண்டு வந்தாங்க, நான் இந்த இடத்துல வர்றதுக்கு எந்த மிஸ்டேக்குமே என்கிட்ட இல்லை, அதை ராஜாவுக்கு நீ தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். கவனிங்க, எல்லா நம்பிக்கையும் போயிருச்சு. இருந்த ஆசீர்வாதமான வீட்டில் வந்து அவன் மேல பொய் பழி சாட்டி இனி அந்த சிறைச்சாலையிலிருந்து அவன் வெளியே வரவே முடியாது. ஏனென்றால் அவன் அடிமை. அவனை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஒரு அடிமையா இருக்கிற, இல்லைன்னா ஒரு ஜெயில இருக்கிற ஒரு மனுஷனை வந்து வெளியே கொண்டு வரணும்னா யாராவது ஒருத்தர் ஜாமீன் அங்க இருக்கணும். அவனுக்காக யார் ஜாமீன் நிற்பா? அவனுக்காக ஜாமீன் நிற்கிறதுக்கு அங்க யார் இருக்கா? இனி தன்னுடைய வாழ்க்கையை குறித்த ஹோப் இல்லை. அந்த மாதிரி ஒரு நேரத்துல சிறைச்சாலை தலைவனுடைய கண்கள்ல தயவு கிடைக்குது. சிறைச்சாலை தலைவன் தன்னுடைய பொறுப்பெல்லாம் அவன் கையில கொடுத்துட்டு, நீ இந்த சிறைச்சாலை இருக்கிற கைதிகளை எல்லாம் பார்த்துக்கப்பா. இப்போ கைதிகள் இருக்கிற இடத்துல இவன் தலைவனா இருக்கிறான். பொதுவா நம்ம நினைச்சா என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, சரி ஓகே, கடவுள் நம்மளை வெளியே தான் கொண்டு போகல, சிறைச்சாலையிலே ஒரு இடத்த கொடுத்து வச்சிருக்கிறாரே, நம்ம காலத்தை ஓட்டிட வேண்டியதான் அப்படின்னு நினைப்போம். ஆனா நான் நம்புறேன், யோசேப்புக்குள்ள ஒரு மிகப்பெரிய தரிசனம் இருந்துச்சு. என்ன தரிசனம் அப்படின்னா, நான் இந்த இடத்திற்கு உரியவன் அல்ல, எனக்கு இந்த போஸ்டிங் இல்லை, எனக்கு இந்த சிறைச்சாலையிலுடைய தலைவன் மட்டும் கிடையாது, என்ன ஆண்டவர் மகா உன்னதமான இடத்துல உட்கார வைக்க போறாருன்னு ஒவ்வொரு நிமிஷமும் அவனுக்குள்ள இருந்த தரிசனம் அவனை தட்டி எழுப்பிட்டே இருந்துச்சு. நீங்க வளரணும்னா, நீங்க உயரணும்னா ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்குள்ள வளரணுன்ற ஒரு தரிசனம் உங்களுக்குள்ள சொல்லுங்க. நான் நல்லா வரணும், நான் நல்லா சம்பாதிக்கணும், நான் இந்த மாதிரி ஒரு காரை ஆண்டு வாங்கணும், நான் இந்த மாதிரி ஒரு ஊழியத்தை செய்யணும், நான் பத்து பேருக்கு வந்து நான் நான் வந்து சாட்சியாக வாழணும், பத்து பேருக்கு நான் வேலை கொடுக்கணும். இந்த தரிசனம் ஒரு நிமிஷம் இருந்தால் போதாது. இந்த தரிசனம் சாப்பிடும்போது இந்த தரிசனம் இருக்கணும், தூங்கும்போது இந்த தரிசனம் இருக்கணும், நீங்க ஒரு இடத்துல போய் நின்று ஒரு பில்டிங்கை பார்க்கும்போது இந்த தரிசனம் இருக்கணும். நான் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளையே, எந்த இடத்துல போனாலும் ஒரு பெரிய க்ரௌடை பார்த்தேன்னு வைங்களேன், உடனே என் மனசு சொல்லும், ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நான் எப்போ பார்ப்பேன், என்னை எப்போ நம்புவீங்க? ஒரு பெரிய பில்டிங்கை பார்க்கும்போது, ஆண்டவரே உமக்காக இப்படிப்பட்ட ஒரு பில்டிங்கை நான் எப்போ கட்டுவேன், என்னை எப்போ நம்புவீங்க? என் கண்ணுக்கு முன்னாடி ஊழியர்கள் வந்து ரொம்ப அழகாக பாடி ரொம்ப அழகாக வர்ஷிப் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு நாள் நான் பாட முடியுமா ஆண்டவரே, என்ன அப்படி வைப்பீங்களா? ஒருவேளை இந்த டிவியில் இல்லை மொபைலில் ஏதாவது சர்ச்சை குறித்து பார்த்தோன்னா பிரம்மாண்டமான திருச்சபையை அப்படியே காமிக்கும் போது, ஆண்டவரே இந்த மாதிரி ஒரு கேமரா சர்ச்சுக்கு வாங்கலாமா, இந்த மாதிரி ஒரு செட்டப் வாங்கலாமா? கர்த்தருக்கு முன்னாடி சொல்கிறேன், என் கூட என்னுடைய என்னை கூட வர்ற பாஸ்டம்மாட்ட கேட்டு பாருங்க, எங்கே போனாலுமே வந்து அவங்கெல்லாம் ரொம்ப எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், சோறு நல்லா இருக்கணும் அப்படிதானே. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க தெரியுமா? நல்லா சோறு போட்டாரியா, நல்லா சோறு கொடுத்தாரு, பிரியாணி சூப்பர் பிரதர், சிக்கன் பாருங்க நான் என்ன மாதிரி கொடுத்தாரு அப்படின்னு. பொண்ணு கலர் சாரி என்ன கலரு. நம்ம அதான் நம்ம அப்படிதான் நிறைய பேர் பார்க்குறாங்க. நான் உங்களை குறைவாக சொல்லலை, பொதுவாக நம்முடைய மைண்ட் அப்படி இருக்கு. யாராவது ஒருத்தர் ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ளே போயிட்டு, இவ்வளோ பெரிய கல்யாண மண்டபம் எப்படியும் வாடகை ஐம்பதாயிரம் ரூபா வரும், ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு கல்யாண மண்டபம் நான் கட்டுறதுக்கு எனக்கு ஆண்டவர் உதவி செய்ய மாட்டாரா அப்படின்னு நினைச்சவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஆனா சோறு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களா இல்லையா? நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, நமக்குள்ள என்ன வளரல அப்படின்னா, இன்னும் என்ன வளரலன்னா தரிசனம் வளரவே இல்லை, வளரவே இல்லை. ஒரு ஆஃபீஸுக்கு டெய்லி காலையில் சோத்து மூட்டையை தூக்கிட்டு போறீங்கல்ல, ஒரு நாளாவது நான் அந்த மேனேஜர் மாதிரி அந்த ஆஃபீஸில் உட்காந்து ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும்னு நினச்சிருக்கிறீங்களா? அந்த தரிசனம் உங்களுக்கு வந்திருக்குதா? ஹலோ, வந்திருக்கா? தெரியல, எத்தனை பேருக்கு வந்திருக்குன்னு தெரியல. இந்த வருஷம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வீட்டுக்கு வாடகைக்கு போயிட்டோம். ஒரு ரூமும் ஒரு கிச்சன் இருக்குது. ஆண்டவரே இந்த வருஷம் இந்த ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிறேன், அடுத்த வருஷம் உங்களுக்கு கிருபை இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ரூமு ரெண்டு பெட்ரூம் அப்படி அப்படிப்பட்ட ஒரு வசதியான, நான் சொல்கிறேன் உங்களுக்கு தகுதி இருக்குதா இல்லையா அடுத்தது, உங்களுக்கு பணம் இருக்கோ இல்லையோ அடுத்தது, உங்களுக்கு திறமை இருக்கோ இல்லையோ, நீங்கள் ஆசையாவது பட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா?
நான் நம்புறேங்க, என் தேவன் அநீதி உள்ளவர் அல்ல, நீதி உள்ளவர். கண்டிப்பா கர்த்தர் செய்வார். அதான் ஆண்டவர் சொல்றார், காற்றை நீ காண மாட்டாய், மழையை பார்க்க மாட்டாய், ஆனாலும் உன் பள்ளத்தாக்கை தண்ணீரால். தரிசனம் இருக்கிறவங்களுக்கு அந்த தரிசனத்தை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்புகள் கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பாரு. கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பாரு. அப்ப எல்லாரும் ரெண்டாவதாக நான் உயர்வதற்கு எதுக்காக ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே எனக்கு என்ன கொடுங்க அப்படின்னா தரிசனத்தை கொடுங்கப்பா, எனக்கு தரிசனத்தை கொடுங்கப்பா. நைட்டு படுக்கும்போது ரொம்ப லேட்டாக படுத்து காலையில் எந்திரிக்கிறனால எந்திரிச்ச அடுத்த நிமிஷத்துல பயங்கரமாக தலைவலிக்கும். ரொம்ப அது தெரியும், கொஞ்சம் குறைவான நேரம் தூங்கிட்டோம் அப்படின்னா அப்படி பயங்கரமாக தலைவலிக்கும். அந்த அந்த பெட்ல அப்படியே தலை சுத்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு தரிசனம் இல்லை, நீ நிற்கணும் இல்லை, நீ கொஞ்சம் கூட்டத்துக்காக அழைக்கப்பட்டவன், நீ பெரிய தரிசனத்துக்காக அழைக்கப்பட்டவன் இல்லை, நீ நிறைய கர்த்தருக்கு செய்யணும் இல்லை, நீ என்ன தலைவலிக்குதுன்னு உட்காந்துருக்கிற, எந்திரிச்சு சுடு தண்ணியை குடிச்சிட்டு போடா அப்படின்னு எனக்குள்ள நானே பேசிக்குவேன், நானே சொல்லுவேன், ஓடு ஓடு. அது முடியாத பட்சத்தில் கூட எனக்குள்ளேயே இல்லை இல்லை நீ படுத்து கிடந்தா அப்புறம் தூங்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு நானே என்னை தட்டி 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 தட்டி. அப்போ நான் நம்புகிறேன் இந்த அபிஷேகம் உங்கள் எல்லாருக்குள்ளேயும் வந்து சேரட்டும்னு நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. எனக்கு தரிசனம் கொடுங்க ஆண்டவரே. நான் தரிசனம் மட்டும் இருந்துச்சுன்னா உங்கள் வியாதி பறந்துருங்க, உங்க உங்க பலவீனம் உங்கள்கிட்ட இருக்காது இருக்காது. தரிசனம் இல்லாதவங்கள தான் பலவீனம் உட்கார வைக்கும். தூசியை உதறிவிட்டு எழும்பும். அது கிடக்கட்டும், எல்லாருக்கும் பலவீனம் இருக்குது, எல்லாருக்கும் தலைவலி இருக்குது, எல்லாருக்கும் காய்ச்சல் இருக்குது, எல்லாருக்கும் உடம்புல பிரச்சனை இருக்குது. ஆனா எந்திருந்தாலும் ஓட வேண்டியது நம்முடைய கையில தான் இருக்குது. ஆமோதிக்கிறீர்களா? ஹல்லேலூயா. ஆண்டவரே உங்க தரிசனத்தை என் மேல வைங்கப்பா, உங்க தரிசனத்தை என் மேல வைங்க ஆண்டவரே. அதான் என் ரத்தத்துல கூட ஒரு தரிசனம் இருக்கணும் ஆண்டவரே. என் பிள்ளை ஒரு தரிசனமும் இல்லாம கிடக்குதே அப்பா, ஆனா இந்த பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும் போதே அந்த மகனுக்குள்ள ஒரு தரிசனம் வரட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. எஸ், ஹல்லேலூயா. ஆண்டவரே என் பிள்ளைக்கு சாதிக்கணும்ன்ற எண்ணமே வரலப்பா, சம்பாதிக்கணும்ன்ற எண்ணமே வரலப்பா, நாலு பேருக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும்ன்ற எண்ணமே இல்லை. நீங்க சொல்றதெல்லாம் நான் செய்யறேன் பாஸ்டர், ஆனா எதுவுமே காரியம் கைகூடி வர மாட்டேங்குதே. நான் நம்புறேன், சோர்ந்து போகாதீங்க. தரிசனத்திற்கு கை கொடுக்கிற கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இன்னைக்கு அப்படி இருந்தாலும் நிச்சயமா ஆண்டவர் ஒரு நாள் உங்க தரிசனத்தை கர்த்தர் கனப்படுத்துவார்.
தரிசனத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். நினைப்பதற்கும் நான் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். நினைப்பதற்கும் நான் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோம்.
களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்கு
களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து கரங்களை மேல தட்டி கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம்.
களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம்.
கர்த்தர் சமூகத்தே ஓ கைதட்டி பாடி ஓ கர்த்தர் சமூகத்தே.
கைதட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம்.
ஒரு விசை கூட. நினைப்பதற்கும் நான் அதிகமாய் செய்திடுவா.
செய்திடுவோம்,
நினைப்பதற்கும் நான்
ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவோம்.
அதிகமாய் செய்திடுவா. களி கூறுவோம்,
களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன சொல்லி மகிழ்வோம்.
களி கூறு, கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் ஓ களி கூறு, களி கூறு, கவலைகள் மறந்து களி கூறுவோம்.
களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம்.
ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி அந்த சவுத்து சைடு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து சொந்த வீட்டில் குடியிருப்பாங்க. நீங்க அங்க வந்து வாடகை வீடெல்லாம் அதிகமாக கிடைக்காது. அங்க வாடகைக்கு இருக்கிற ஜனங்கள் வந்து ரொம்ப குறைவா இருப்பாங்க. அதான் அவங்க எல்லாம் ஒரு பழமொழி வச்சிருக்காங்க, எலிவளை ஆனாலும் தனி வலை வேண்டும். எலி வளையானாலும் அப்படின்னா குழந்தை பிறந்த அவனுக்கு ஞாபகம் தெரியுதோ இல்லையோ, அவங்க அம்மா அப்பா எதை இன்ஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னா, டேய் உனக்கு ஒரு சொந்த வீடு, அதுவும் பையனுக்கு கல்யாண வயசு நெருங்குது போய் வரீங்களேன், அவங்க அப்பா கொன்றுவார் அவனை. வீடு கட்டாம கல்யாணம் பண்ண மாட்டாங்க. வீடு வீடு அவனுக்கு இல்லாம கல்யாணம் பண்ணா வரதட்சணை கம்மியா கிடைக்கும். வீடு கட்டிட்டு கல்யாணம் பண்ணா வரதட்சணை நிறைய கிடைக்கும். அந்த அந்த ஊர்ல இந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்குது. அதனால கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வீடை கட்டிடுவாங்க. நீங்க நீங்க போய் அந்த அந்த ஊரை நீங்க போய் விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணீங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள வந்து நம்ம வந்து ஒரு தெருவில் வந்து கை விரல் வச்சு எண்ணிடலாம். ரெண்டு மூணு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. எல்லாருமே சொந்த வீடு வச்சிருப்பாங்க. இத்தனைக்கும் அவங்க சம்பாதிக்கிறதுனா ரொம்ப கம்மியா இருக்கும். ஏன் அப்படின்னா வீடு கட்டணும்னு உள்ளுக்குள்ள ஒரு தரிசனம். அவங்க ஜெபம் பண்ண போகும்போது, பைபிள் வாசிக்கும் போது, வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கும் போது எப்பவும் அவங்க மனசு சொல்லும், ஆண்டவரே எனக்கு ஒரு கூடாரத்தை கொடுத்துருங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு வீட்டை கொடுத்துருங்க ஆண்டவரே. அவங்களுக்குள்ள அந்த தரிசனம் இருக்கிறதுனால என்னமோ தெரியல, ஆண்டவர் நிறைய பேருக்கு அங்க இருக்கவங்களுக்கு சொந்த வீடு கொடுத்துருவாரு. அப்ப நான் நம்புறேன், உங்களுக்கு மட்டும் தரிசனம் இருக்குமே ஆனால் என் ஆண்டவர் நீங்க நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா.